தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டின் பெரும் தண்டனையை தவிர வேறு எதுவும் இல்லை என தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். மக்கள் தொகை வளர்ச்சியை திறம்பட கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களுக்கு தொகுதி மறுசீரமைப்பின் மூலம் தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடு, நம் அரசியல் சாசனத்தின் எண்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனவே வரும் ஆண்டிற்கு பிறகு இந்த மறுசீரமைப்பு பணி ஒன்றிய அரசால் தொடங்கப்பட வாய்ப்புள்ளது. எவ்வகையில் இந்த மறுசீரமைப்பு நடைபெறும் என்பது பற்றி எந்த ஒரு தெளிவான விளக்கமோ வாக்குறுதியோ மாநிலங்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. தற்போதைய நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மாற்றாமலோ அல்லது இன்னொரு அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலம் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்தியோ இந்த மறுசீரமைப்பு நடைபெறலாம். எந்த முறையை பின்பற்றினாலும் அதில் மாநிலங்களின் மக்கள் தொகை என்பது ஒற்றை அளவுகோலாக இல்லாவிடினும் முக்கிய அளவுகோலாக இருக்கும் என்பது பட்டவர்த்தனமான உண்மை. நம் அரசியல் சாசன எண்பத்தி ஓராவது சட்டமன்ற பிரிவு நாட்டிலுள்ள ஒவ்வொரு மக்களவை உறுப்பினரும் கூடுமான வரையில் சம எண்ணிக்கையிலான மக்களுக்கு பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இதற்கு அடிப்படையான ஒன் ஓட் ஒன் வேல்யூ என்பது ஒரு ஜனநாயக கோட்பாடு. ஆனால் அதே சமயம் இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட கூட்டாட்சி நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சமமான பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான ஜனநாயக கோட்ட கோட்பாடாகும். இந்த ஒரு கோட்பாடுகளையும் முடிந்தவரையில் ஒன்று மற்றொன்றை அதிகம் பாதிக்காத வகையில் நடைமுறைப்படுத்த முயல வேண்டும். புதிதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் மட்டுமோ அல்லது புதிய மக்கள் தொகையை ஒரு முக்கிய அளவுகோலாக கொண்டோ நிகழ்த்தப்படும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பில் தென் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் வெகுவாக குறையும் ஆபத்து உள்ளது. Equal population representation from each M P என்ற போர்வையில் நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பை ஒன்றிய அரசு தன்னிச்சையாக முன்னெடுக்குமானால் அது தென் மாநிலங்களின் அரசியல் முக்கியத்துவத்தை முற்றிலும் அழிப்பதற்கான முயற்சியாகவே பார்க்கப்படும். ஒரு சில வட மாநிலங்களில் மட்டும் வெற்றி பெற்று ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்து விடலாம் என்ற சூழ்நிலை உருவானால் அது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. இந்த ஒரு முக்கியமான தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தின் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் தோளோடு தோள் நின்று இணைந்து போராடும். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் தங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை தமிழகத்தின் நலனை காப்போம் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தீமையிலும் ஒரு நன்மை என்பது போல் இந்த தலையாய பிரச்சனையில் தமிழ்நாட்டின் நலனுக்காக யார் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டின் நலனுக்காக எதிராக யார் இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்த இது உதவட்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் விழுமியங்களில் ஒன்று பெடரலிசம் எனப்படுகின்ற கூட்டாட்சி தத்துவ முறை. ஆதலால் ஒன்றிய அரசு அனைத்து மாநிலங்களின் ஒருமித்த கருத்தின் அடிப்படையிலேயே இந்த